காலையில் எழுந்ததுங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கங்கள் இருக்கலாம். இந்த பழக்கத்தை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த் டிப்ஸ், ரொம்ப சூப்பரான ஒரு ஹெல்த்து தாங்க. ஹெல்த் பாயிண்டில் தான் நான் பேசுகிறேன். இப்போ காலையில் எழுந்ததும் சில பேர் வெந்நீர் குடிப்பாங்க, சில பேர் வந்து பச்சை தண்ணி குடிப்பாங்க, சில பேர் வெந்தயம் சாப்பிடுவாங்க. அது மாதிரி செய்யும்போதுங்க இந்த நீராகாரம் அப்படிங்கிறது நைட்டு வந்து நம்ம சாப்பாடு வடிச்சிருப்போம் அல்லது குக்கரில் போட்டிருப்போம், ஏதோ ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாப்பாடு அல்லது ஏதாவது இந்த வரகரிசி மாதிரி சாப்பாடெலாம் செஞ்சுருப்போம் இல்லையா, அதில் ஏதாவது அந்த மாதிரி சாப்பாட்டில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு வச்சு மூடி வச்சுருங்க. நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ எப்படி சாப்பாடு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு தகுந்தாப்பில் இந்த தண்ணியை காலையில் நம்ம பல் தேய்ச்சிட்டு பச்சை தண்ணியோ வெந்நீரோ குடிக்க முடியாது. எல்லாருக்குமே எல்லாமே முடியும்னு சொல்ல முடியாதுங்க. சில பேருக்கு அது வந்து ஏற்றுக்காமல் இருக்கும். அந்த வெறும் தண்ணி குடித்தா வாந்தி வர மாதிரி. அந்த மாதிரி உள்ளவங்களாம் அந்த மாதிரி நீராகாரத்தை காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு ஹீலிங் ஏஜென்ட்டுங்க நமக்கு. இது நமக்கு உடலில் வயிறு சார்ந்த பிரச்சனைகள், குடல் சார்ந்த பிரச்சனைகள், நெஞ்சு எரிச்சல், வயிறு வலி, சூட்டு வலி இந்த மாதிரி உள்ளது, அந்த மாதிரி இந்த வாந்தி வர்றது, செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க, அஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த நீராகாரம் கை கண்ட மருந்துங்க. இது ஒரு தேவாமிர்தம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த காலத்துலேருந்து இது பயன்படுத்திக்கிட்டு தான் வர்றாங்க. இப்போ நிறைய லைஃப் ஸ்டைல் மாறி போனதால் இதெல்லாம் மறந்துடுறாங்கங்க. மறக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தா இந்த வயிறு சார்ந்த பிரச்சனையும் குடல் சார்ந்த பிரச்சனையும் சரியாக போகும்போது நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.